இருக்கும்.
Peace of mind. இந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கெல்லாம் ரொம்ப காலம் எடுத்துச்சு.
ஒரு பயணம்.
ஒரு பயணம் அது. ஆரம்பிக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்துக்கும் அவர கேட்கலாம், இவர கேட்கலாம். ஒரு நாள் ஆண்டவர்ட்ட இப்படி இது படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு 2, 3 பைபிள் டீச்சர்ஸ் தெரியும். அப்ப அவங்கள கேட்கணும் அப்படின்னு நினைக்கும்போது ஆண்டவர் கேட்டாரு, "எப்ப என்ன கேட்ப?" அப்படின்னு.
நல்ல நல்ல கேள்வி.
நீ இன்னொருத்தரையே டிபெண்ட் பண்ணி இருக்கிறியே, நீ என்ன டிபெண்ட் பண்ணா உனக்கு ஈஸியா இருக்குமே அப்படின்னும்போது. அப்ப நம்ம ஆண்டவர் அந்த நான் எப்பவும் சொல்லுவேன். நம்ம கேள்வி கேட்கறது நீங்க சொல்றீங்கல்ல, என்கிட்ட என்னுடைய பர்சனல் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ப கேட்டீங்கன்னா, நெறைய தடவ காட் என்கிட்ட கேள்வி கேட்பாரு. அப்படியா? உடனே நீங்க என்ன காட் உங்ககிட்ட கேட்பாரா? நீங்க பதில் காடுக்கு சொல்லுவீங்களா? அதல்ல. இப்படி படிச்சுட்டே இருக்கும்போது ஏன் இது இப்படி இருக்கும்பாரு. ஏன் இந்த மாரி சொல்லப்பட்டிருக்கு?
ம்.
அப்ப நமக்கு வந்து அந்த கொஸ்டின் வருதுனாலே, ஒரு கொஸ்டின் நமக்கு எழும்புதுனாலே, ஏதோ காட் நம்மகிட்ட சொல்லப் போறாருன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஏதோ ஒண்ணு பேசப் போறாரு அப்படின்னு.
ம்.
அந்த அந்த கொஸ்டின் வந்து நம்மள கன்ஃப்யூஸ் பண்ணிடும்.
ம்.
ஆனா, நம்மள அந்த பதில் வாங்குற வரைக்கும் நிம்மதியா தூங்க விடாது. இப்ப நெபுகாத்நேச்சாருக்கு ஒரு சொப்பனம் வந்துருச்சு. இது காட் தான். குடுத்துட்டாரு. ஆனா அவன தூங்க விட மாட்டேன்ட்டாரு. பதிலே வரல.
சொப்பனமே திருப்பியும் அவனுக்கு வரல.
சொப்பனமே வரல. பதிலும் வரல.
ஆனா சொப்பனம் வந்ததுன்னு தெரியுது.
ஆமா. சிலர் சொல்லுவாங்க தெரியுங்களா? இங்க இருக்கு வரமாட்டேன்து, வரமாட்டேன்தும்பாங்க. இந்த பேர்லாம் ஞாபகத்துல இருக்கும் நமக்கு வராது.
ஆமா.
அந்த மாரி ஆயிட்டாரு அவரு. அப்ப அவருக்கு அந்த பதில் கிடைக்கிற வரைக்கும் காட் தான் அந்த ப்ராசஸ ஏற்படுத்துறாரு.
ம்.
அவனுக்கு பதில் குடுக்கணும். அது வழியா நம்மளும் பதில் பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு அவன் கேள்வி கேட்கணும்.
ம்.
கேள்வியை அவன கேட்க வைக்கிறதுக்கு இப்படி ஒரு சிச்சுவேஷன் உண்டாக்கணும். இதெல்லாம் காடுடைய ஸ்கிரீன் பிளேன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாரி தான் நம்ம படிக்கும்போது பல விஷயங்களில் இது ஏன் இப்படி இருக்கு?
ம்.
ஏன் இந்த மாரி செய்றாங்க? அப்படின்னு கேட்கும்போது நமக்கு அந்த கன்ஃப்யூஷனா இருக்கும். திருப்பி பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரத்திலயோ, கொஞ்சம் நாள்லயோ அதுக்கான ஒரு பதில் கிடைக்கும் நமக்கு.
ம்.
ஸோ இந்த மாரி அனுபவங்கள் நெறைய இருக்கு. சில நேரத்தில நம்ம படிச்சுட்டே இருக்கும்போது நமக்கு புரியாது. அப்ப நான் அது யாரையாவது கேட்கலாம் இப்படிலாம் யோசிக்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, என்ன கேளு. இப்பவுமே நான் சொல்லுவேன், எத்தனையோ கேள்விகள நான் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆண்டவர்ட்ட கேட்டுட்டே இருக்கிறேன். எனக்கு இது ஏன் இப்படி இருக்கு? ஏன் இந்த மாரி இருக்கு?
ம்.
இதுக்கு என்ன விளக்கம்? அப்படின்னும்போது, அதுக்கான ப்ராசஸ் வந்து இந்த பைபிள மொத்தத்தையும் படிச்சுக்கிட்டே வரும்போது எங்கேயோ ஒரு இடத்துல அதுக்கு பதில் இருக்கும்.
ம்.
நியூ டெஸ்ட்மென்ட்ல படிச்சதுக்கு ஓல்ட் டெஸ்ட்மென்ட்ல பதில் இருக்கும்.
பதில் இருக்கும்.
அப்ப நான் இத படிச்சா தான் எனக்கு அங்க ஒரு விளக்கமே கிடைக்கும். அந்த இடத்துல தான் அது சொல்லப்படும்.
ம்.
இப்போ நம்ம உவமைகள் ரகசியம் கூட பேசியிருக்கோம். திராட்சை தோட்ட உவமைகள்லாம் படிச்சுக்கிட்டே வருவோம். அந்த திராட்சை தோட்டம்னா என்னங்கிறதுக்கான பதில் வந்து எங்க இருக்கும்னா, ஏசாயால இருக்கும்.
ம்.
அப்ப நான் ஏசாயாவ படிச்சுட்டு வரும்போது தான் இந்த திராட்சை தோட்டத்துக்கான பதில் கிடைக்கும் எனக்கு.
ம்.
அந்த மாதிரி தான் காட் நெறைய நேரத்தில நம்மள கேள்வி கேட்க வைப்பாரு. கொஸ்டின்ஸ அவரே எழுப்புவாரு.
ம்.
அவரே பதிலும் குடுப்பாரு.
ஒரு புக் படிச்சேன் ரீசென்ட்டா. அதுல வந்து பரிசுத்த ஆவி பத்தி சொல்லும்போது 350 டைம்ஸ் மென்ஷன் ஆயிருக்கு பைபிள்ல. Old Testament and New Testament. நம்ம யூசுவலா பரிசுத்த ஆவின்னு சொல்லும்போது நியூ டெஸ்டமென்ட்ன்னு நெனச்சுக்கிறோம் பொதுவா. ஓல்ட் டெஸ்டமென்ட்ல அவ்வளோ விஷயங்கள் பரிசுத்த ஆவி போடப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனா ஜெனசிஸ் ஃபர்ஸ்ட்லயே ஹோலி ஸ்பிரிட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ நான் கேள்விக்கு வந்துடுறேன். நோவா பத்தி பேசுறோம். நீங்களும் கோவிட் டைம்ல ஒரு பெரிய திட்டத்த கடவுள் குடுத்தாரு. ஒரு பைபிள் காலேஜ் கட்டுறது ஒரு திட்டம்.
எல்லாமே ஸ்டாண்ட் ஸ்டில் ஆயிடுச்சு. ஆனா திட்டத்த குடுக்குறாரு. இந்த திட்டம் வரும்போது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சூழ்நிலை, வித்தியாசமான ஒரு மனநிலை. ஏன்னா வந்து நார்மல் சிச்சுவேஷன்ல ஒரு ஒரு திட்டத்த குடுத்து பண்ணுங்கன்னு சொன்னா அது வேற. ஆனா நோவா பாருங்க, அதே மாரி ஒரு டிஃபரண்ட் சிச்சுவேஷன்ல ஒரு திட்டம் குடுக்குறாரு. நான் நோவா கிட்ட போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்துடுறேன். இந்த திட்டம் கோவிட் டைம்ல உங்களுக்கு ஒரு வெளிப்பாடு பண்ணணும்னு சொல்லி. எப்படி ஒரு இது நம்மளால முடியாது. ஆனா திட்டம் வருது. எப்படி இத அணுகலாம்?
இப்போ நீங்க என்ன கேட்டதுனால என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன்.
ம். Personal experience.
எனக்கு ஆண்டவர் வந்துட்டு 2016க்கு முன்னாடியிலிருந்து ஒரு பைபிள் காலேஜ் கான்செப்டை வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாரு. நீ இதை செய்யணும் செய்யணும், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே இருக்கிறாரு.
ம். ம்.
அப்போ எனக்கு வந்து ஆண்டவர் வந்து திடீர்னு நாங்கள் பைபிள் காலேஜ் இடத்த வந்து ஒருத்தர் மூலயமா வந்து ஆண்டவர் கொடுக்குறாரு.
ம்.
கொடுத்து நீ இதை செய்யு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவங்க பர்டிகுலராக பைபிள் காலேஜுக்குன்னு தராங்க. அவங்க எதுக்குன்னு கேட்கும் போது நாங்கள் பைபிள் காலேஜ் பண்ண போகிறோம்னு சரி நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
சொல்றாங்க. ம்.
ஸோ அந்த டைம் இது வந்து 2018, அவங்க கொடுக்கறது 2016. ஆனால் 2018 வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறேன் காட்ஸ் ப்ரெசன்ஸில் என்ன பண்ணணுன்ட்டு.
ம்.
காட் இப்போ ரிவீல் பண்ணுறாரு அதில் என்னென்ன செய்யணும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு.
ம்.
டிட்டோவாக பார்த்தீங்கன்னா மோசஸ்க்கு பிளான் கொடுத்துருவாரு, செய்யறதுக்கான ஆளை பெசலையில வந்து ஆண்டவர் என்ன பண்ணிடுவார், கீழே ரெடி பண்ணிடுவார்.
ம். ம்.
மோசஸ் வந்து என்னென்னா காட் சொல்கிறத இது நடக்குதான்னு பார்க்குற வேலை மட்டும்தான்.
ம்.
இதே மாதிரி தான் அந்த பைபிள் காலேஜ் விஷயத்தில் நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது காட் எங்களுக்கு சொல்லிட்டார் இதான் செய்ய போகிறோன்னு. ஆனால் அதை கட்டக்கூடிய பொறுப்பை வேற ஒருத்தர் கையில் கொடுத்தார்.
ம்.
அவர் தான் பிளான் போடுறார், எல்லாம் செய்கிறாரு. எங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா அதை அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணுறாரு. காடோடைய பிளான் அங்கே நடக்கிறத நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
கோவிட் டைம்ல.
கோவிட் டைமில் லாக் ஆகிடுச்சு, ஃபுல் லாக்டவுன். நான் இது 2-3 விஷயத்த சாட்சியாக இப்போ கேட்டதுனால சொல்கிறேன். ஒன்று, நான் அங்கே போகவே இல்லை, போக முடியாது, சென்னையை விட்டு வெளியே போகவே முடியாது.
ஆமா.
ஆனால் பைபிள் காலேஜ் கட்டுறதுக்கு ஆண்டவர் அந்த பீரியடில் தான் ரெடி பண்ணுறாரு எல்லாமே.
ம். ஒரு அன்யூசுவல் டைம் அது.
காசு கொடுக்கறது எல்லாமே அன்யூஷுவல் டைம், ஒன்றுமே செய்ய.
ஆனா கடவுள் டைம்ல எதுவும் அன்யூசுவல் கிடையாது.
மூணாவது அதை விட டாப் மோஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த நேரத்தில் கட்டுவதுக்கு பொருட்கள் கிடைக்காது, எல்லா கடையும் மூடி இருக்கும்.
ம். ஆமா.
ஆனால் எங்களுக்கு கிடைக்க பண்ணினார். இதுலேயும் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட்டில் அப்போ ஒரு நீங்கள் அது உங்கள் மனசில் இருக்குமா தெரியாது, அவங்க சொன்னாங்க கட்டுமான பணிகளுக்கு தடை இல்லைன்ற ஒரு இதோட வரும்.
ம்.
கவர்மெண்ட்டில் எல்லாம் லாக் பண்ணுங்க, இத்தனை மணிக்கு தான் ஒர்க் பண்ணணும் இப்படிலாம் சொல்லிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் ஒன்று மட்டும் லாஸ்ட் லைனில் வரும் அவங்க சொல்லும் போது கவர்மெண்ட்லேருந்து, கட்டுமான பணிகளுக்கு தடை இல்லை. அப்போ நாங்கள் கட்டிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
கோவிட் டைமில் தான் அதை கட்டி ஒரு 50% கட்டி முடிக்கிறதுக்கு, அதாவது ஒரு ஃபேஸ் கட்டி முடிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை தந்தார்.
ம்.
நான் எப்போ சொல்கிறேன், காட்ஸ் பிளான் ஒன்று உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, அதை காட் கொடுக்குறான்ற கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அதை தடுக்க யாராலையும் முடியாது. ஆனால் காட் அதை செஞ்சு முடிச்சுடுவார்.
ம்.
ஏன்னா அவர் காடு.
எல்லாரும் செய்யும்போது செஞ்சா அது நார்மல்.
ம். இது அவர் திட்டம்.
யாருமே செய்ய முடியாத போது செய்கிறோம்ல, அதான் காட்ஸ் சூப்பர் நேச்சுரல்.
ம்.
நாங்கள் அதை வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் நாங்கள் மிராக்கல் பார்த்துருக்குறோம். அதுக்கு என்னுடைய வேலை என்னன்னா, I want to be stay with the God.
ம். வாக் க்ளோஸா இருக்கணும்.
நான் கர்த்தரோட இருக்கணும், க்ளோஸாக இருக்கணும். என்ன செய்யணும், எதை செய்யணும். நான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு சேனல் மாதிரி தான். காட் சொல்கிறத இங்கே செய்வாங்க, நடுவில் என் வழியாக அது போகும், அவ்வளோதான். அது பணம் மாறுறதாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணுறதாக இருக்கட்டும், எது ஒன்றுமோ என் வழியாக போகுமே ஒழிய, செய்யறது காடு, செய்கிறவங்க வேற, இவங்க வேற இடத்துல இருக்காங்க, நான் வேற இடத்துல இருக்கேன். ஜஸ்ட் என் வழியாக அது போகும், அவ்வளோதான். அவங்க தான் அதை செய்வாங்க, காட் சொல்வார். முழுக்க முழுக்க இதில் என்னுடைய வேலைங்கிறது ஜஸ்ட் நடுவில் இருந்தது தான், காடுக்கும் அவங்களுக்கும் நடுவில் இருந்தது. மற்றபடி என்னுடைய வேலை ஒன்றுமே இல்லை. ஆனால் காட் செஞ்சு முடிச்சிட்டாரு. எங்கிட்ட ஆண்டவர் சொன்னது அதுதான். நடுவில் ஒரு சுச்சுவேஷனில் கொஞ்சம் பண நெருக்கடி மாதிரி தோணும் போது, சரி நம்ம எதையாவது சேல்ஸ் பண்ணலாமோ, பண்ணிட்டு இதை பண்ணலாமான்னு ஆண்டவர் சொன்னார். நான் ஆரம்பித்தேன், நான் முடிப்பேன்.
<chuckles>
நான் அதை என்ன செய்யணுமோ நான் செய்வேன். ஆண்டவர் எல்லாத்தையும் மிராக்கிளா, அற்புதமாக தேவைகள். நீங்கள் கோவிட் டைமில் எப்படி ஆட்கள் கிடைப்பாங்க, கோவிட் டைமில் எப்படி பொருட்கள் கிடைக்கும், பணமே இருந்தாலும் மலை மேலே போனோம், பணமே இருந்தாலும் கிடைக்குமா?
ம். அதுவும் மலை மேல போனோம். <chuckles>
கிடைக்காது. ஆனால் இவ்வளோத்தையும் கர்த்தர் செஞ்சார், இவ்வளோத்தையும் செஞ்சார்.
ம்.
நான் சொல்லுவேன், காட்ஸ் பிளான்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதை தடுக்க யாராலையும் முடியாது. அது நடக்கும், நடந்து முடிச்சுட்டு வர ஆண்டவர். God will do.
<chuckles>
அதே மாதிரி தான் நான் இப்போ வந்து இதை ஒரு என்ன சொல்கிறது, பைபிளில் நோவா கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஸோ நோவா கிட்ட சொன்னதை நம்ம விசுவாசத்துக்கு எதுவாக படித்து, ஓ நோவா மூலமாக செஞ்சுருக்காரு, நம்ம அந்த அளவுக்கு பெரிய பேழை கட்டலை, அதில் ஒரு 10ல் ஒரு பங்கு, நம்ம 20 ஒரு பங்கு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம அதை செய்யறதுக்கான விசுவாசம் எங்கன்னு வருதுன்னா, இந்த மாதிரி நோவா பற்றி படிக்கும்போது வருது.
<chuckles> அதனால தான் அந்த கேள்வி கேட்டேன். ஏன்னா நம்ம வந்து பைபிள்ல இருக்கிற விஷயம் நம்ம பைபிள்ல பார்க்குறோம். ஆனா லைஃப்ல நடக்குது. நான் உங்ககிட்ட பழகுனதுனால அந்த பைபிள் காலேஜ் இனாகரேஷனுக்கு நானே வந்தேன். அப்பதான் இந்த கேள்வி வந்துச்சு. எப்படி இத கட்டுனாரு அப்படின்னு. ஸோ இங்கேயும் ஒரு கட்டுதல் நடக்குது.
இப்போ எல்லாருமே அதில் ஒரு கேள்வி கேட்பாங்க, இந்த இடத்துல வந்து எப்படி கட்டினீங்க அதை?
ம். கட்டுனீங்க. ஆமா.
அதுதான் அது பெரிய காட்ஸ் மிராக்கிள்.
God's miracle. ஆமா. கேள்விக்கு வந்துருவோம். இந்த 6th சாப்டர்ல 9th verse. இந்த வெர்ஸ நான் இங்கிலீஷ்ல படிக்கிறேன். This is the genealogy of Noah. Noah was a just man, perfect in his generation. Noah walked with God, and Noah begot three sons, Shem, Ham and Japheth.
தமிழில் எப்படி இருக்குன்னா, நோவாவின் வம்ச வரலாறு.
ம். ம்.
நோவா தன் காலத்தில் இருந்தவருக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான்.
ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான ஒரு வெர்ஸ், டர்னிங் பாயிண்டான வெர்ஸ். எப்படி அந்த காலகட்டத்தில ஒரு தரிசனத்த வாங்குனது மட்டும் இல்ல, நீதிமான்னு போட்டிருக்கு. சுத்தி பிரச்சனை. எப்படி இருக்க முடியுதுன்னு கேட்கல. அந்த சர்டிபிகேட்ட வாங்குறாரு பாருங்க. அதுதான் எனக்கு இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு.
எனக்கு ஆண்டவர் ஆரம்பத்திலிருந்து என் மினிஸ்ட்ரியில் இந்த வேர்ஸை வச்சுக்கிட்டே எனக்கு தெரிஞ்சு நான் என் அறிவுக்கு உட்பட சொல்லுவேன், ஒரு 50லேருந்து 100 மெசேஜ் கொடுத்துருப்பேன்.
ஓ! இந்த ஒரு லைன வச்சு.
இந்த ஒரு பார்ட் மட்டும் வச்சுக்கிட்டே.
ம்.
ஏன்னா இது உள்ள அவ்வளவு இருக்கு.
ம்.
அவ்வளோ காரியங்கள் இருக்கு. இப்போ நீங்க நோவா தேவனோடு சஞ்சரித்தான் நீதிமான்.
ம்.
அப்படிதானே இருக்கு?
ம்.
ஒரு பேசிக் விஷயம். அதுக்கு கீழ என்ன வசனம் சொல்லுதுன்னா, 12, தேவன் பூமியை பார்த்தார்.
ம்.
இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்படிதானே இருக்கு?
ம். ம்.
100% பூமி கரப்டட். அதுல ஒருத்தன் மட்டும் நீதிமான்.
அ.
முடியுமா?
<laughs>
இன்னைக்கு நம்ம சூழ்நிலையை பார்த்தோன்னே பழிய தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ஆமாமா.
எல்லாரும் இப்படி இருக்காங்க. வேற வழி இல்ல. நானும் அப்படித்தான் இருக்கிறேன்.
ம்.
இல்லையா?
நான் நல்லா தான் இருந்தேன். சூழ்நிலை மாறிடுச்சுன்றாங்க.
2 விதமான சாட்சிகள் இருக்கு.
ம்.
ஒண்ணு, எனக்கு தெரிஞ்ச ஒரு மனுஷர் ஒர்க் பண்ற இடத்துல, அவருடைய மேலதிகாரி அவர ஃபோர்ஸ் பண்றாரு.
ம். ம்.
லஞ்சம் வாங்கி நீ குடுக்கணும்னு சொல்றாரு. இவர் பிலீவர்.
ம்.